Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் ரெண்டாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பயணங்கள் அனுகூலித்து தரும். மனதில் இருந்த பாரங்கள் படிப்படியாக குறையும். நீண்ட நாட்களுக்கு பிறகு தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றத்திற்கு தயாராகி கொள்ளுங்கள். வார்த்தைகளில் மிக மிக கவனமாக கையாண்டால் மற்ற விஷயங்கள்லாம் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் புது வரவுகளுக்கு உண்டான அமைப்பு. குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த சங்கடங்களெல்லாம் நிவர்த்தி காணப்படும். சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். வண்டி வாகனம் மாற்றங்கள், பழைய கடன்களை பைசல் செய்யக்கூடிய அமைப்பு. வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். திடீரென்று ஏதாவது ஒரு சின்ன மருத்துவ சிகிச்சையை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக ஜம்மென்று வேலையை பார்க்கக்கூடிய அமைப்பு. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். ஏற்றம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரக்கூடிய அமைப்பு. மன அழுத்தம் திடீரென்று காணப்படும். கோபத்தாலேயோ வார்த்தைகளாலேயோ கோபதாபம் வேண்டாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பயணங்களுக்கு உண்டான அமைப்பு. தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கலை தீர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் கோபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். லாபம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. ஏற்றத்திற்குண்டான நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல் தீரும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த பாரங்கள் குறையும். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்குவது ஆச்சரியத்தில் இருக்கும். அப்பாடா என்று சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தில் வெள்ளை கொடி காட்டி எல்லா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளுங்கள். ஆவேசம் வேண்டாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தொழில் சார்ந்த விஷயம், வியாபார சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், உத்தியோக சார்ந்த விஷயம் இருந்த சிக்கல் தீரும். புதிதாக தொழிலுக்கோ உத்தியோகத்துக்கோ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அது கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் படிப்படியாக இருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை போக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுங்கள். உத்தியோகத்தில் இருந்த சிக்கலை தீர்த்து கொள்ளுங்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நல்ல அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் தீர்வது உத்தியோக நிமித்தமாக மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இரவு முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மனம் அலைப்பாய்வதை தடுத்து கொள்ளுங்கள். யாரையாவது சந்திக்க வேண்டும் என்றாலும் அந்த இடத்தில் தர்க்கங்கள் போனால் எனக்கு கொஞ்சம் டைம் சரியில்லை என்று விலகி கொள்வது உத்தமம். உத்தியோகத்தில் ஆவேசமே இல்லாமல் இருப்பது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாரை டீசிங் செய்வதை விட்டுவிடுங்கள். அவர்கள் ஏதாவது உங்களை பற்றி தப்பாக இருந்தாலும் இந்த நேரத்தில் அதை பேசுவது இந்த நாளுக்கு உகந்தது கிடையாது. ஏற்றம் அனுகூலம் காணப்படும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய அமைப்பு கண்கூடாக பார்க்கலாம். அசுர பலத்துடன் எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். ஏற்றமான அமைப்பு, சந்தோஷமான அமைப்பு, புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கக்கூடிய காலகட்டம். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமான செய்திகள், படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படுவது. வீடு, நலம், சுபகாரிய தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். படிப்படியாக மிகப்பெரிய சந்தோஷம், அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றம் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். பிள்ளைகளுடன் வாக்குவாதம் செய்யக்கூடிய அமைப்பு பெரிய சிக்கலில் போய்விடும். கூடா நட்பு கேடு விளையும் என்பதை தினமும் சொல்லிக்கொண்டு தான் இருப்பேன். ஜென்மத்தில் சனி இருப்பதனால் அதீத கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் தடைகளெல்லாம் தவிடுபொடியாக்கும். பொறுமையாக நல்ல முன்னேற்றம் ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் மீன ராசிக்காரர்கள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.